முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை. முடியுமா என்று சொல்வது அவநம்பிக்கை. முடியும் என்று சொல்வது தன்னம்பிக்கை. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதருக்கும் தன் மீது தனக்கே நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டு வருகிறார்கள். மனிதர்களின் மனதில் உள்ள பயம், தோல்வி, எதையும் முயற்சி செய்யாமலே நாம் வெற்றி இதில் பெறமாட்டோம் என்ற அவநம்பிக்கை இவற்றால் தான் நம்முள் இருக்கும் தன்னம்பிக்கை தன்னை விட்டு போகின்றன. தன்னம்பிக்கை தன்னால் ஒரு குறிப்பிட்ட செயலை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் என்று மனதில் நம்பிக்கை கொள்வதுதான் தன்னம்பிக்கை. Hi, welcome to Dheekshana creation. நாம் இப்போ பார்க்க போகிறது தன்னம்பிக்கை கதைகள். துணுக்கு கதைகள் ஒன்று. அது ஒரு அடர்ந்த காடு. காளான் ஒன்று தன் அருகில் உள்ள ஆலமர விதையை பார்த்து, பார்த்தாயா, ஒரே நாளில் நான் வளர்ந்து விட்டேன். நீ இன்னும் துளிர் கூட விடவில்லை என்று ஏளனம் செய்தது. காளானின் பேச்சை கேட்டும் தன்னம்பிக்கையை இழக்காமல் ஆலமர விதை பொறுமையை காத்தது. அடுத்த அடுத்த நாட்களில் ஆலமர விதை மெல்ல மெல்ல துளிர்விட்டு செடியாகி காலப்போக்கில் மாபெரும் விருட்சமாக பரந்து விரிந்து நின்றது. ஏளனம் பேசிய காளான் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனன. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு திறமை நிச்சயமாக உண்டு. அதுவரை பொறுமையாகவும் பல முயற்சிகள் செய்தும் தன்னம்பிக்கையோடும் யாரையும் ஏளனமாக எடை போடாதீர்கள். வாழ்க்கையில் பல தோல்விகள் வரலாங்க. ஆனால் அந்த தோல்விகளை கண்டு நாம் பயப்படக்கூடாது. தன்னம்பிக்கையோடு எதிர்த்து போராட வேண்டும். அப்பொழுது தான் வெற்றின்ற இலக்கை நம்மால் அடைய முடியுங்க. அதேபோல் உங்கள் தன்னம்பிக்கையை யாருக்காகவும் எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். துணுக்கு கதைகள் இரண்டு. ஒரு அழகிய குளத்தின் அருகில் இரண்டு தவளைகள் விளையாடி கொண்டிருந்தன. இரண்டு தவளைகளும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் வயலில் விளையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென்று மழை வந்தது. எங்கு செல்வது என்று தெரியாமல் இருந்த தவளைகள் யோசித்து கொண்டு இருந்தன. அதில் ஒரு தவளை கூறியது, நாம் பக்கத்தில் இருக்கும் வீட்டில் நுழைந்து விடலாம். அப்பொழுது மழையில் நனையாமல் நாம் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று சொன்னது. மற்றொரு தவளையும் சரி என்றது. அந்த இரண்டு தவளைகளும் வீட்டுக்குள் நுழைந்து சென்றது. புது இடம் என்பதால் அவர்களுக்கு எங்கு செல்வது என்று புரியாமல் இங்கும் அங்கும் தாவிக்கொண்டும் துள்ளி குதித்துக் கொண்டும் இருந்தன. அச்சமயம் இரு தவளைகளும் சமையல் அறையினுள் நுழைந்தது. அங்கு ஒரு பாத்திரத்தில் நிறைய பால் வைத்திருந்தார்கள். துள்ளி குதித்து கொண்டிருந்த இரு தவளைகளும் எதிர்பார்க்காமல் அந்த பாத்திரத்தில் குதித்துவிட்டன. எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் இரு தவளைகளாலும் வெளியில் வர முடியவில்லை. இதில் ஒரு தவளை கூறியது, நாம் இருவரும் இதிலேயே இறந்து விடுவோம் என்றது.
இல்லை இல்லை, நாம் இருவரும் இதிலிருந்து வெளியில் கண்டிப்பாக சென்று விடுவோம் என்று தன்னம்பிக்கையோடு சொன்னது மற்றொரு தவளை. தன்னம்பிக்கை இல்லாமல் பேசிய தவளை அந்த பாலிலே மூழ்கி இறந்து விட்டது. தன்னம்பிக்கையோடு இருந்து முயற்சிகள் பல செய்து பாலிலிருந்து வெளியில் வந்தது மற்றொரு தவளை. இந்த தவளை மாதிரி நாமளும் நம்மளோட வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு பல முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் வெற்றியை காணலாங்க. நீ எது நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. சுவாமி விவேகானந்தர் கூறியது. துணுக்கு கதைகள் மூன்று. அது ஒரு வறண்ட பாலைவனம். அந்த பாலைவனத்தில் கள்ளிச் செடியும் கர்வம் கொண்ட ரோஜா செடியும் வாழ்ந்து வந்தன. ரோஜா செடி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். சிவப்பு நிறம் கொண்ட ரோஜா செடி கர்வம் கொண்டதாகவும், நான் தான் இந்த பாலைவனத்திலே மிகவும் அழகாக உள்ளேன், என்னை விட இங்கு யாரும் அழகில்லை என்று கர்வமாக நினைத்து கொள்ளும். ரோஜா செடி மற்ற பூக்களிடம் தற்பெருமையாக கூறிக்கொண்டே இருக்கும். நான் தான் அவ்வளவு அழகு, இந்த பாலைவனத்திலே மற்ற யாரும் அழகில்லை என்று எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் ரோஜா செடி கள்ளிச்செடியை பார்த்து, நீ பார்ப்பதற்கு அழகாக இல்லை, உன் மீது பல முட்கள் இருக்கிறது. என்னை பார், நான் எவ்வளவு அழகாக இருக்கிறேன் என்று ஏளனமாக பேசியது ரோஜா செடி. பல நாட்கள் கடந்தன. பாலைவனம் எங்கு பார்த்தாலும் வறண்ட பூமியாக மாறிவிட்டது. ரோஜா செடியோ நீரில்லாமல் சிறிது சிறிதாக வாடத் தொடங்கியது. ஆனால் கள்ளிச்செடியோ முன்பு இருந்ததைப் போல இப்பொழுதும் பசுமையாகவே இருந்தது. ஏளனமாக பேசிய ரோஜா செடியின் வார்த்தைகளை காதில் வாங்காமல் கள்ளிச்செடி தன் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து வந்தது. இப்பொழுது ரோஜா செடியின் வாழ்க்கை மிகவும் மோசமானது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் இல்லாமல் வாடிக்கொண்டே வந்தது. ஏளனமாக பேசிய ரோஜா செடி கள்ளிச் செடியிடம் சென்று எனக்கு சிறிது தண்ணீர் கொடுங்கள் என்று உதவி கேட்டது. கள்ளிச் செடியின் உதவியால் ரோஜா செடி உயிர் வாழ்ந்தது. நாம் எப்பொழுதும் யாரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது. கள்ளிச்செடி போல தன் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும். துணுக்கு கதைகள் நான்கு. ஒரு ஊரில் கந்தன் என்பவன் கழுதைகளை வைத்து பிழைப்பு நடத்தி வந்தான். அதில் ஒரு கழுதை தவறுதலாக பாழடைந்த கிணற்று ஒன்றில் விழுந்து விட்டது.
எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அந்த கழுதையால் வெளியில் வர முடியவில்லை. இதனையெல்லாம் பார்த்த கந்தன் மிகவும் வருத்தப்பட்டான். கந்தனாலும் எதுவும் செய்ய முடியவில்லை. மற்ற விலங்குகளைப் போல உடம்பு கை காலை கட்டி மேலே தூக்க முடியாது. ஏனென்றால் கழுதை அப்படி செய்தால் உதைத்துவிடும் என்ற பயம் மக்களிடம் இருந்தது. இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் ஆகின. கழுதையோ பட்டினியாக கிடந்தது. கத்திக்கொண்டே இருந்தது. இதனையெல்லாம் பார்த்த கந்தன் மிகவும் வருத்தப்பட்டான். மக்களும் கழுதை இவ்வளவு கஷ்டப்படுகிறதே என்று ஒரு யோசனை சொன்னார்கள். கழுதையை இந்த கிணற்றுக்குள்ளேயே மண்ணை போட்டு மூடிவிடலாம் என்று யோசனை சொன்னார்கள். கழுதையின் துயரத்தை பார்க்க முடியாமல் கந்தனும் ஊர் மக்களும் இதனை செய்தார்கள். ஊர் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை அள்ளி அள்ளி கொட்ட ஆரம்பித்தனர். கொஞ்சம் கொஞ்சமாக கழுதையின் மீது மண் விழ விழ கழுதை மண்ணை உதறிவிட்டு மண்ணின் மேல் நின்றது. இப்படியே பலமுறை மண்ணை உதறிவிட்டு உதறிவிட்டு மண்ணின் மேல் ஏறி ஏறி நின்றது கழுதை. ஊர் மக்கள் அனைவரும் நினைத்தார்கள், கழுதை இம்மண்ணில் மூழ்கிவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை. கழுதையோ மண்ணை உதறிவிட்டு உதறிவிட்டு அதன் மேல் ஏறி ஏறி நின்றது. இப்படியாக கழுதை பலமுறை தன்னம்பிக்கையோடு செய்தது. கடைசியில் கழுதை கிணற்றை விட்டு மேலே வந்தது. இக்கதையைப் போலவே நம் மீது எத்தனை விமர்சனங்கள் விழுந்தாலும் அந்த கழுதையைப் போலவே மண்ணை உதறிவிட்டு நாம் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு முன்னேற வேண்டும்.